என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாழ்வு தரும் உணவு பகுதிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். Saint Jude seventy four channel வழியாக ஆண்டவருடைய இறை வார்த்தையை உங்களுக்கு அறிவிப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே மந்திர மாயம் அல்லது மந்திரவாதம் என்று ஒன்று உண்டா? அது உண்மைதானா? அல்லது அது ஒரு பொய்யான காரியமா? இதை குறித்து மனிதர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? மனிதர்கள் இதை குறித்து சொல்லுகிற பொழுது மந்திரவாதம் என்று ஒன்று கிடையாது, அது பொய்யான ஒரு காரியம் என்று சொல்லுவதை நாம் கேட்டிருக்கிறோம். இந்த உலகத்தை நாம் கவனிக்கிற பொழுது இந்த உலகத்திலே தூய சக்தி, அதுபோல அதற்கு எதிரான தீய சக்தியும் இந்த உலகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், தூய சக்தியானது எப்பொழுதுமே அது நன்மை செய்யக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோல தீய சக்தியாகிய இந்த அலகை எப்பொழுதும் தீமை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாத்திரமாக அது காணப்படுகிறது. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, தூய சக்தி உண்டு என்று சொன்னால் தீய சக்தியும் உண்டு. இப்ப தூய சக்தியாகிய இந்த கடவுள் எப்பொழுதும் அவர் நன்மை செய்யக்கூடியவராக இருந்து கொண்டிருக்கிறார். இந்த தீய சக்தியாகிய இந்த சாத்தான், இந்த அலகை எப்பொழுதும் மனிதனுக்கு தீமை செய்யக்கூடியதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆனால் இந்த மனித பிறவியை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இந்த மனிதன் மாத்திரம்தான் நன்மையையும் தீமையையும் மாறி மாறி தன் உடைய உள்ளத்திலே செய்து கொண்டு இருக்கக்கூடியவனாக காணப்படுகிறான். ஆம், இதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒருபோதும் தூய சக்தியாகிய கடவுள் நன்மைக்கு மாறாக தீமையை அவர் ஒருபோதும் செய்வதில்லை. அதுபோல தீய சக்தியாகிய இந்த சாத்தான் அலகை, ஆம், தீமைக்கு தீமையை தான் அவன் செய்து கொண்டிருப்பானே தவிர அதற்கு மாற்றாக ஒருபொழுதும் அவனால் நன்மை செய்ய இயலாது, நன்மை செய்ய மாட்டான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த மனிதன் மாத்திரம் ஒரு கேவலமான ஒரு நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த மனிதன் மாத்திரம்தான் நன்மையையும் தீமையையும் மாறி மாறி செய்து கொண்டிருக்கிறான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிலை மாறி மனிதன் எப்பொழுதும் கடவுளோடு இணைந்து நன்மை செய்யக்கூடியவனாக அவன் இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவராகிய கடவுள் விரும்பக்கூடிய காரியமாய் இருக்கிறது. அப்படி என்றால் நாம் இந்த கடவுளோடு இணைய வேண்டும் என்று சொன்னால் நாம் மந்திரம் சொல்ல வேண்டும், அதாவது ஜெபம் செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பொழுதுதான் நாம் கடவுளோடு இணைய முடியும்.
அதுபோல சாத்தானோடு இணைய வேண்டும் என்று சொன்னால் மந்திர மாயம், அதாவது மந்திரவாதம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவனோடு நாம் இணைய முடியும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படி என்றால் இந்த உலகத்திலே ஆதி முதல் கொண்டு இன்று வரை மந்திரவாதம், அது மந்திர மாயம் என்பது இருக்கிறதா என்று பார்த்தால் இருக்கிறது. மந்திர மாயம், மந்திரவாதம் என்பது உண்மைதான். ஆம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மந்திர மாயம் அல்லது இந்த மந்திரவாதத்தை குறித்து ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்பதுதான் நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், அதை குறித்து நாம் பார்ப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை எண்ணிக்கை ஆகமத்திலே இருபத்தி மூணாவது அதிகாரத்திலே இருபத்தி மூணாவது வார்த்தை சொல்கிறது, யாக்கோபுக்கு எதிரான மந்திர மாயம் ஏதும் இல்லை, இஸ்ரேலுக்கு எதிரான குறிகூறல் ஏதுமில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் யாக்கோபுக்கு எதிரான மந்திர மாயம் ஏதுமில்லை, இஸ்ரேலுக்கு எதிரான குறிகூறல் யாதுமில்லை என்று சொன்னால் மந்திரவாதம் இந்த உலகத்திலே இல்லை என்று அர்த்தமல்ல, அல்லது மந்திர மாயம் இந்த உலகத்திலே இல்லை என்பது அர்த்தமல்ல. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், யாக்கோபுக்கு எதிராக, அதாவது கடவுளின் பிள்ளைக்கு எதிராக அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. மந்திர மாயத்தினால், மந்திரவாதத்தினால் எதுவுமே செய்ய முடியாது என்பதுதான் இந்த வார்த்தையினுடைய அர்த்தமாயிருக்கிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படி என்றால் மந்திர மாயம், மந்திரவாதம் இந்த உலகத்திலே ஆதி முதல் கொண்டு இன்று வரை அது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. மந்திரமாயம் அல்லது இந்த மந்திரவாதம் உண்டு என்பதை நாம் விடுதலை பயண நூலிலே நாம் காண முடிகிறது. பாருங்கள், விடுதலை பயணம் ஏழாவது அதிகாரத்திலே பத்து பனிரெண்டு வார்த்தைகளிலே இதை குறித்து மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கதை நாம் பார்க்கலாம். மோசேயும் ஆரோனும் பார்வோனிடம் சென்று ஆண்டவர் இட்ட ஆண்டவர் இட்ட கட்டளைக்கு இணங்க செயல்பட்டனர். ஆரோன் தமது கோலை பார்வோன் மற்றும் அவனுடைய அலுவலர் முன்னிலையில் விட்டெறிந்ததும் அது பாம்பாக மாறியது. அதுபோல பார்வோன் தன் ஞானிகளையும் சூனியக்காரர்களையும் வரவழைத்தான். எகிப்திய மந்திரவாதிகளாகிய அவர்களும் தங்கள் வித்தைகளால் அவ்வாறே செய்தார்கள். அவர்களுள் ஒவ்வொருவனும் தன் கோலை கீழே இட அவை பாம்புகளாக மாறின. ஆனால் ஆரோனின் கோல் அவர்களின் கோல்களை விழுங்கிவிட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் விடுதலை பயணம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவருடைய வா ஆண்டவருடைய ஆற்றல் ஒரு பக்கமாக இருந்தது, அதற்கு எதிராக மந்திரவாதிகள், மந்திர மாயத்தினுடைய ஆற்றல் இருந்தது.
அப்பொழுது கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்றால், ஆம், ஆண்டவருடைய ஆற்றல் நிமித்தமாய் ஆரோன் எறிந்த கோலானது பாம்பாக மாறியது. அதுபோல அதற்கு எதிராக அந்த எகிப்திய மந்திரவாதிகள் அவர்கள் எறிந்த கோலும் பாம்பாக மாறியது. ஆனால் கடைசியிலே என்ன நடந்தது என்று பார்த்தால், இந்த மந்திரவாதிகள் எறிந்த அந்த கோலினுடைய அந்த பாம்பானது, பாம்பை இந்த கடவுளுடைய ஆற்றலினால் உருவான இந்த பாம்பு அவற்றை விழுங்கி போட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியென்னால் அவற்றை அழித்து போட்டது. எனவே மந்திரவாதி உண்டு, மந்திர மாயமும் உண்டு. ஆனால் அவை கடவுளின் வல்லமைக்கு முன்பு ஒன்றுமில்லை. அவை ஒன்றுமில்லாமல் அழிந்து போவதை இந்த வார்த்தைகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. இதை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். சரி, இந்த மந்திர மாயம் அல்லது இந்த மந்திரவாதம் இதற்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கிறது, அதையும் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கலாம். பாருங்கள், ஏசாயா நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்திலே பனிரெண்டாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இளமை முதல் நீ முயன்று பயின்ற உன் மந்திரங்களோடும் பில்லி சூனியங்களோடும் வந்து நில், ஒருவேளை உன்னால் சிறிது வெற்றி பெற முடியும், ஒருவேளை உன் எதிரியை அச்சுறுத்த முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, ஏசாயா நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்திலே பனிரெண்டாவது வார்த்தை, மந்திரவாதம் எவ்வளவு ஆற்றல் உள்ளது, அதனுடைய ஆற்றல் எவ்வளவு என்பதை மிக தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. பாருங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இளமை முதல் நீ பயின்ற முயன்று பயின்ற உன் மந்திரங்களோடும் பில்லிய சூனியங்களோடும் வந்து நில், ஒருவேளை உன்னால் சிறிது வெற்றி பெற முடியும், ஒருவேளை உன் எதிரியை சிறிது அச்சுறுத்த முடியும். அவ்வளவுதான். அதற்கு மேல அந்த மந்திர மாயத்திற்கு, அந்த மந்திரவாதத்திற்கு ஒன்றும் இல்லை, ஒரு ஆற்றலும் இல்லை. அது கடவுளுடைய பிள்ளையை அது சிறிது வெற்றி பெற்றது போல காட்டும், ஆனால் அது உண்மையான வெற்றி அல்ல. அதுபோல கடவுளுடைய பிள்ளையை அது அச்சுறுத்தும், சிறிது அச்சுறுத்தும், அவ்வளவுதான். வேற அங்கு ஒன்றும் செய்ய முடியாது என்று நமக்கு மிக தெளிவாக ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவ்வளவுதான். கடவுளுடைய ஆற்றலுக்கு முன்பாக இந்த மந்திர மாயமும் இந்த மந்திரவாதமும் ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை என்று நமக்கு அது சுட்டி காட்டப்படுகிறது. பாருங்கள், தொடர்ந்து இந்த இந்த அதிகாரத்தினுடைய வார்த்தைகளை நாம் வாசித்து பார்க்கிற பொழுது தெரிகிறது. இப்பொழுது ஆரோன் தன்னுடைய கோலை விட்டறிந்து பாம்பாக மாற்றினான். அதுபோலவே எகிப்திய மந்திரவாதிகளும் செய்தார்கள்.
அதற்கு அடுத்ததாக இன்னொரு நிகழ்வானது அங்கு நிகழ்த்தப்படுகிறது. இந்த ஆரோன் தன்னுடைய கோலை கொண்டு போய் எகிப்து நீர்நிலைகளை தொட்ட பொழுது அவை இரத்தமாக மாறின. ஆம், அதுபோலவே எகிப்திய மந்திரவாதிகளும் செய்தார்கள் என்று விடுதலை பயணம் ஏழு இருபத்தி ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், முதலாவதாக பாம்பை அவர்கள் உருவாக்கினார்கள். இரண்டாவதாக நீர்நிலைகளை தொட்டபோது அவை இரத்தமாக மாறியது. கடவுளுடைய வா ஆற்றலும் அதை செய்தது, எகிப்திய மந்திரவாதிகளும் அதை செய்தார்கள். அடுத்ததாக இந்த கடவுளுடைய ஆற்றல் நிமித்தமாக இந்த ஆரோன் அந்த எகிப்திய நாட்டில் இருந்த அந்த நீர்நிலைகளிலே காணப்பட்ட தவளைகளை நிலப்பகுதிகளிலே அவர் அதை ஏறி வரச் செய்தார். மனிதர்களுக்கிடையே அதை அவர் ஏறி வரச் செய்தார். இதுபோலவே எகிப்திய மந்திரவாதிகளும் அப்படியே செய்தார்கள், அப்படியே செய்தார்கள் என்று சொல்லி விடுதலை பயணம் எட்டு ஏழு நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆம், இவ்வளவுதான் இவ்வளவுதான் அந்த மந்திரவாதிகளால் அந்த மந்திர மாயத்தினால் செய்ய முடிந்த காரியம் இவ்வளவுதான். அதற்கு பிறகு அவற்றால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அடுத்ததாக ஆரோன் தன்னுடைய கோலை பயன்படுத்தி இந்த நிலத்தினுடைய புழுதியை அவர் அடிக்கிறார். நிலத்தினுடைய புழுதி அடிக்கப்பட்ட பொழுது அந்த நிலத்தினுடைய புழுதியிலிருந்து கொசுக்கள் உருவாகி அந்த நாடு முழுவதும் பரவி அங்கு காணப்பட்ட மக்கள் மீதும் அந்த விலங்குகள் மீதும் அவை போய் அந்த கொசுக்கள் எல்லாம் போய் இருந்து அவர்களை கடித்தது. இப்படி இந்த காரியம் நடந்து கொண்டிருக்கிற பொழுது எகிப்திய மந்திரவாதிகளும் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்த கடவுளுடைய ஆற்றல் நிமித்தமாய் கொசு உருவானது போல, ஆம், நாமும் இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் செய்து பார்த்தார்கள். அவர்களால் அதை செய்ய முடியவில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, மந்திர மாயத்திற்கு ஒரு அளவு, குறிப்பிட்ட அளவுதான் அதற்கு ஆற்றல் உண்டு. அதற்கு மேலாய் அதற்கு எந்த ஆற்றலும் இல்லை. அவர்களால் செய்ய முடியாமல் போனது. அதை குறித்து ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது பாருங்கள். விடுதலை பயணம் எட்டாவது அதிகாரத்திலே பதினெட்டு பத்தொன்பது வார்த்தைகளிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கொசுக்கள் தோன்றுவதற்காக மந்திரவாதிகளும் தங்கள் வித்தையால் அதுபோலவே செய்ய முயன்றனர். ஆனால் அது அவர்களால் இயலாமல் போயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தோற்று போனார்கள். கடவுளுடைய ஆற்றலுக்கு முன்பு ஒன்றுமில்லாமல் போனார்கள். அவர்களால் அந்த கொசுக்களை உருவாக்க முடியவில்லை. ஆம், இவ்வளவுதான் அந்த மந்திர மாயத்தினுடைய ஆற்றல். பாருங்கள், இந்த மந்திரவாதிகள் சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு ஒரு கருத்தை பாருங்கள். மந்திரவாதிகள் பார்வோனை நோக்கி இது கடவுளின் கைவன்மையே என்றனர். பார்த்தீர்களா என் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த மந்திரவாதிகளும் கண்டுகொண்டனர், இது கடவுளுடைய ஆற்றல், இந்த கடவுளுடைய ஆற்றலுக்கு முன்பு நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இவ்வளவுதான் மந்திர மாயத்தினுடைய ஆற்றல். இது கடவுளுடைய வல்லமைக்கு முன்பாக ஒன்றுமில்லாமல் அழிந்து போகக்கூடியதாக, தோற்று போகக்கூடியதாக இது காணப்படுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆம், இவ்வளவுதான் மந்திரமாயத்தினுடைய ஆற்றல் என்பதை நாம் பார்த்தோம். இந்த மந்திரவாதம் அல்லது இந்த மந்திர மாயம் கடவுளுடைய ஆற்றலுக்கு முன்பு நிற்க முடியாது என்பதை ஆம் இன்னும் நாம் இரண்டு நிகழ்வுகள் வழியாக மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். பார்ப்போம் வாருங்கள். கடவுளின் ஆற்றலுக்கு முன்பாக மந்திரவாதியும் மந்திர மாயமும் ஒன்றுமே இல்லை என்பதை நாம் நமக்கு சுட்டி காட்டுகின்ற இரண்டு சிறந்த உதாரணங்களை நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள். ஆம், திருத்தூதர் பணிகள் எட்டாவது அதிகாரத்திலே நாலு முதல் இருபத்தி ஐந்து வார்த்தைகளை நாம் வாசித்து பார்க்கிற பொழுது அங்கு சொல்லப்பட்ட அந்த நிகழ்வானது மிக தெளிவாக ஆண்டவருடைய வா ஆற்றலை, ஆண்டவருடைய ஆற்றல் வல்லமையை நமக்கு சுட்டி காட்டுவதாக இருக்கிறது. பாருங்கள், அந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்னவென்றால், சமாரியா என்கிற பட்டணத்திலே பிலிப்பு என்கிற ஒரு கடவுளுடைய பிள்ளை ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அவ்வாறு அவர் அறிவித்துக் கொண்டிருக்கிற பொழுது அதை கேட்டு கொண்டிருக்கிற மக்களை பிடித்திருந்த பேய்கள் பேய்கள் தீய ஆவிகள் கூச்சலிட்டு கொண்டு அவை வெளியேறின. அதுபோல முடக்குவாதமுற்றோர், கால் ஊனமுற்றோர் எல்லோரும் அவர்கள் குணமடைந்தார்கள், நலமடைந்து அவர்கள் எழும்பி நடந்தார்கள். பாருங்கள், இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காரியம் பிலிப்பு அவர் நற்செய்தியை அறிவிக்கிற போது இவை நடந்து கொண்டிருக்கிறது. இதை அங்கு கவனித்துக் கொண்டிருந்த ஆம் ஒரு மாயவித்தைக்காரன், சீமோன் என்கிற ஒரு மாயவித்தைக்காரன் இதை கவனித்துக் கொண்டிருந்தான். அவன் நெடு நாட்களாகவே மாய வித்தைகளெல்லாம் செய்து அங்கிருந்த மக்களிடம் தன்னை ஒரு பெரியவனாக அவன் காண்பித்துக் கொண்டிருந்தான். அந்த மாய வித்தை செய்வதன் மூலமாக அந்த மக்களையெல்லாம் தனக்கு அடிமைப்படுத்தி அவன் வைத்திருந்தான். இப்பொழுதோ அவனுக்கு முன்பாக கடவுளுடைய ஆற்றல் மிகுந்த வல்லமையாய் வெளிப்படுகிறது. இதை பார்த்தவுடனேயே அவனுக்குள்ளாய் ஒரு மனமாற்றம் உண்டானது. அவன் மனமாற்றம் உண்டாகி இந்த மக்கள் எல்லாரும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே திருமுழுக்கு பெற்றுக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறான். பார்த்தவுடனே அவனும் போய் ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே திருமுழுக்கு பெற்றான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருமுழுக்கு பெற்று இந்த பிலிப்போடு கூடவே இருந்தான். இப்படி இந்த நிகழ்வு நடந்தது திரு அவைக்கு சொல்லப்படுகிறது. திரு அவையிலிருந்து உடனாக அங்கிருந்த பேதுருவும் யோவானும் புறப்பட்டு வந்து இங்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த திருமுழுக்கு பெற்றிருந்தவர்களுடைய தலையிலே அவர்கள் கைகளை வைத்து ஜெபிக்கிற பொழுது தூய ஆவியானுடைய ஆற்றல் அந்த மக்களுக்குள்ளாய் இறங்கி வந்தது. இந்த தூய ஆவியினுடைய ஆற்றல் இறங்கி வந்த போது அங்கு என்ன நடந்திருக்கும்?
அவர்கள் பரவச பேச்சு பேசியிருப்பார்கள், இறைவாக்கு உரைத்திருப்பார்கள். இதை கண்ட அந்த சீமோன், அந்த மாயவித்தைக்காரன், இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறதே என்று சொல்லி, இந்த நானும் இதை போல் செய்ய வேண்டும், நான் யார் மீதெல்லாம் கைகளை வைக்கிறேனோ அவர்களுக்குள்ளாய் இந்த தூய ஆவி ஊற்றப்பட வேண்டும், நிரப்பப்பட வேண்டும் என்று சொல்லி பணத்தை கொண்டு வந்து கொடுத்து, பேதுருவிடம் கொடுத்து அந்த கடவுளுடைய ஆற்றலை விலைக்கு வாங்குவதற்கு அவன் முயன்றான். அப்பொழுது அங்கு நடந்த காரியத்தை பாருங்கள். அப்பொழுது பேதுரு இதை குறித்து என்ன சொல்கிறார் என்று பாருங்கள். திருத்தூதர் பணிகள் எட்டாவது அதிகாரத்திலே இருபது இருபத்தி நாலு வார்த்தைகள் இப்படி சொல்கிறது. அப்போது பேதுரு அவரிடம் அவனிடம், கடவுளது கொடையை பணம் கொடுத்து வாங்க எண்ணியதால் நீயும் உன் பணத்தோடு நாசமாய்ப்போ. உன் உள்ளம் கடவுளின் முன் நேர்மையற்றதாயிருப்பதால் இதில் உனக்கு பங்குமில்லை, உரிமையுமில்லை. இப்போதே உனது தீய போக்கை விட்டு நீ மனம் மாறி ஆண்டவரிடம் மன்றாடு. ஒருவேளை உன் உள்ளத்தில் எழுந்த இந்த எண்ணம் மன்னிக்கப்படலாம். ஏனென்றால் நீ கசப்பு நிறைந்த உள்ளத்தினாய் தீவினைக்கு அடிமையாயிருப்பதை நான் காண்கிறேன் என்று கூறினார். உடனே சீமோன் அதற்கு மறுமொழியாக, நீங்கள் கூறிய கேடு எதுவும் எனக்கு நேரிடாதவாறு எனக்காக ஆண்டவரிடம் மன்றாடுங்கள் என்றான். பார்த்தீர்களா என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய ஆற்றலுக்கு முன்பு இந்த மாயவித்தைக்காரனால் நிற்க முடியவில்லை. அவன் சரண்டர் ஆகிவிட்டான் சரண்டர் ஆகிவிட்டான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இவ்வளவுதான் அந்த மந்திரமாயம், அந்த மந்திரவாதத்தினுடைய ஆற்றல் இவ்வளவுதான். இன்னும் ஒரு அற்புதமான ஒரு காரியத்தையும் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அருமையான இன்னொரு நிகழ்வையும் நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். இப்பொழுது நாம் பார்த்தது மாயவித்தைக்காரனுடைய நிலையை. இப்பொழுது இன்னும் நாம் பார்க்க இருக்கிறது ஒரு மந்திரவாதியினுடைய நிலையை நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், இதை குறித்து நாம் பார்ப்போம். ஆம், பாப்போ என்கிற பாப்போ என்கிற தீவிலே யூதரின் தொழுகை கூடத்திலே பவுலும் பர்னபாவும் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த தீவினுடைய ஆட்சியாளன், அந்த தீவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிற அந்த ஆட்சியாளன் இந்த பவுலும் பர்னபாவும் அறிவிக்கிற நற்செய்தியை மிகுந்த ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது அங்கு எலிமா என்கிற ஒரு மந்திரவாதி வந்து, ஆம், இந்த ஆட்சியாளர் அந்த ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின் மீது, இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்டு கண் கொண்டிராதபடி கொண்டிராதபடி நம்பிக்கை கொண்டு இராதபடி அதை தடுக்கும்படியாக தடுக்கும்படியாக ஒரு காரியத்தை செய்கிறான். பாருங்கள், திருத்தூதர் பணிகள் பதிமூணாவது அதிகாரத்திலே எட்டாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எலிமா என்னும் மந்திரவாதி அவர்களை எதிர்த்து நின்று ஆட்சியாளர் நம்பிக்கை கொள்ளாதபடி அவரது கவனத்தை திருப்ப என்றான்.
இவ்வளவு நாளும் தன்னை ஒரு பெரியவனாக காண்பித்துக் கொண்டிருந்த இந்த எலிமா என்கிற மந்திரவாதி, ஆட்சியாளன் நம்முடைய பிடியிலிருந்து போய்விடக்கூடாதே என்று சொல்லி பவுலும் பர்னபாவும் அறிவிக்கிற அந்த நற்செய்தியை கேட்டு அந்த நற்செய்தியின் மீது நம்பிக்கை கொள்ளாதபடி, அதை கேட்டு அந்த சிந்தனையில் நம்பிக்கை கொள்ளாதபடி அந்த சிந்தனையை திருப்ப முயல்கிறார். திருப்ப முயல்கிற பொழுது பவுல் அவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை பாருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருத்தூதர் பணிகள் பதிமூணாவது அதிகாரத்திலே ஒன்பது முதல் பன்னிரண்டு முடிய வார்த்தைகளிலே இந்த எலிமா பெற்ற எலிமா என்கிற மந்திரவாதி பெற்ற தண்டனையை குறித்து மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது பவுல் என்னும் சவுல் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவனை உற்று பார்த்து, அனைத்து வஞ்சகத்திற்கும் உறைவிடமானவனே, பழிபாவம் எதற்கும் அஞ்சாதவனே, அலகையின் மகனே, நீதி நேர்மை அனைத்திற்கும் பகைவனே, ஆண்டவரின் நேரிய வழியிலிருந்து திசை திருப்புவதை நிறுத்த மாட்டாயா? இதோ இப்போதே ஆண்டவரின் தண்டனை உன்மேல் வரப்போகிறது. குறிப்பிட்ட காலம் வரை நீ பார்வை அற்றவனாயிருப்பாய், கதிரவனை காணமாட்டாய் என்றார். உடனே உடனே அவர் பார்வை மங்கியது, இருள் சூழ்ந்தது. அவன் தன்னை கைப்பிடித்து நடத்துவதற்கு ஆள் தேடினான். நடந்ததை கண்டு ஆட்சியாளர் ஆண்டவரின் போதனையை பற்றி வியப்பில் ஆழ்ந்தவராய் அவர் மீது நம்பிக்கை கொண்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதுதான் கடவுளுடைய வார்த்தை. இந்த கடவுளுடைய வார்த்தைக்கு எதிராக, இந்த ஆண்டவருடைய ஆற்றலுக்கு எதிராக எந்த மந்திர மாயமும் நிற்க முடியாது. பார்த்தீர்களா? இப்பொழுது இந்த மந்திரவாதியினுடைய நிலையை பாருங்கள். கண்கள் குருடாய் போனது. தன்னை வழிநடத்துவதற்கு அவன் ஆள் தேடுகிறான் பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு கேடு கெட்ட நிலைக்கு தான் அவன் செய்த அந்த காரியம் அவனை நடத்தி சென்றது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது போலவே ஆம், இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் அநேக மக்கள் இந்த மந்திரவாதியை, இந்த மாயவித்தைக்காரர்களை ஆம் தேடி செல்வதை நாம் காண முடிகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மந்திரவாதிக்கு, இந்த மாயவித்தைக்காரனுக்கு என்ன நடந்ததோ இதைவிட கேடான காரியம்தான் இந்த மந்திரவாதத்தை, இந்த மந்திர மாயத்தை தேடி போகிறவர்களுக்கு நடக்கிறது. அந்த ஆதி முதல் கொண்டு, ஆம், அந்த காலம் கொண்டு இந்த காலம் வரை இப்படிப்பட்ட ஒரு காரியம்தான் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய ஆற்றலுக்கு உட்பட்டு இருங்கள். கடவுளை மாத்திரம் தேடுங்கள். மந்திர மாயத்தையோ மந்திரவாதியையோ தேடி ஒரு காலம் போகாதீர்கள். அப்படி நாம் செய்வோம் என்று சொன்னால் அது நமக்கு ஆண்டவர் கொடுத்த பத்து கட்டளைகளிலே முதன்மையான முதல் கட்டளைக்கு விரோதமான பாவமாயிருக்கிறது. அப்படிப்பட்ட விரோதமான அந்த பாவத்தை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது. இப்படி நாம் இந்த பாவத்தை செய்வோம் என்றால் இதை ஆண்டவர் அருவருக்கக்கூடியதாக இருக்கிறார். அந்த மனிதனை அவர் அருவருக்கிறார்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு நாளும் நமக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண்டவருடைய பாதத்தை தான் பிடித்து கொண்டு நாம் இருக்க வேண்டுமே தவிர இந்த மந்திர மாயத்தை, இந்த மந்திரவாதத்தை தேடி போவது எந்த அவசியமும் இல்லாத காரியம், எந்த அவசியமும் இல்லாத காரியம். மந்திர மாயம் உண்டு, மந்திரவாதம் உண்டு, ஆனால் அவை ஒருபோதும் நமக்கு விடுதலை தரப்போவதில்லை என்பதை நீங்கள் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். அப்படி தேடி சென்றவர்களுக்கு இப்படிப்பட்ட இந்த எலிமா என்கிற மந்திரவாதிக்கு நடந்த தண்டனை தான் அவர்களுக்கும் கிடைக்கும். அவர்களுக்கு மாத்திரமல்ல, அவருடைய குடும்பங்களிலே உள்ள ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட தண்டனை தான் கிடைக்கும். அது மாத்திரமல்ல, அந்த வாரிசுகளுக்கும் இந்த தண்டனையே சென்றடைகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதனால் ஒருபொழுதும் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாம் கால் எடுத்து வைக்கக்கூடாது. நம்முடைய சிந்தனையில் கூட இந்த மந்திரவாதியை, இந்த மந்திர மாயத்தை தேடி போகிற சிந்தனை கூட நம்முடைய சிந்தனையிலே வரக்கூடாது. ஏனென்றால் ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய ஆற்றல் நம்மை பாதுகாக்கிறது. எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், ஆம், நாம் ஆண்டவரை விட்டு ஒருபோதும் நாம் கால் எடுத்து மந்திரவாதத்திலே மந்திரவாதியை தேடி போகவே கூடாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடந்த காலங்களிலே நீங்கள் அப்படி செய்திருப்பீர்கள் என்று சொன்னால், அப்படி செய்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் கவலைப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நமக்கு திரு அவையானது அற்புதமான ஒரு காரியத்தை கொடுத்திருக்கிறது. கடந்த காலங்களிலே நீங்கள் இப்படிப்பட்ட பாவங்களை மந்திரவாதியை தேடி போயிருப்பீர்கள், மந்திரவாதம் பார்த்திருப்பீர்கள் என்று சொன்னால் இப்பொழுது நீங்கள் மனம் திரும்புங்கள். ஆம் ஆம், நம்முடைய திரு அவை நமக்கு மிக சிறந்த ஒரு காரியத்தை கொடுத்திருக்கிறது. அதுதான் ஒப்புரவு, பாவ சங்கீர்த்தனம் என்று நாம் சொல்லுகிறோமே, இதை நமக்கு திரு அவை கொடுத்திருக்கிறது. எனவே இப்படி செய்த நாம் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கோயிலில் இருக்கக்கூடிய ஆ, நம்முடைய பங்கு தந்தையை போய் பார்த்து அவரிடம் நல்ல ஒரு ஒப்புரவு அல்லது நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து நாம் செய்த இந்த பாவங்களுக்கு பாவ மன்னிப்பை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தண்டனையானது நிறுத்தப்படும். அந்த தண்டனை நிறுத்தப்படும், நிச்சயமாகவே அது நிறுத்தப்படும். நாம் நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து இந்த பாவத்திற்கு நாம் ஒரு முடிவை கொண்டு வர வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது நம்மை மாத்திரம் தாக்குவதல்ல, நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் அது தண்டிக்கும், நம்முடைய வாரிசுகளையும் அது தண்டித்து தீர்க்கவே தீர்க்குமே தவிர அது விடவே விடாது. ஏனென்றால் அது ஒரு தீமையான காரியம், இது ஆண்டவருக்கு விரோதமானது, ஆண்டவர் இதை வெறுத்து அருவருக்கிறார் என்பதை நீங்கள் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய திரு அவை கொடுத்திருக்கிற இந்த அற்புதமான ஒப்புரவு அல்லது பாவ சங்கீர்த்தனம் என்கிற இந்த காரியத்தை நாம் பயன்படுத்தி இந்த இப்படிப்பட்ட இந்த பாவங்களை செய்திருப்போம் என்று சொன்னால் அதற்கு மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.